ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் முந்நூற்றி தொண்ணூறு முந்நூற்றி தொண்ணூறாவது ஸ்லோகம் எப்படி இருக்கு? ஸ்ரவசோஹோ மம பாரணாம் திசந்தி மணிபாதாவனி மஞ்சுலைஹி பிரணாதைஹி ரமயா க்ஷமயா ச தத்தஹஸ்தம் சமயே ரங்கதுரீண மானயேதாஹ. ஸ்ரவசோஹோ மம பாரணாம் திசந்தி மணிபாதாவணி மஞ்சுலைஹி பிரணாதைஹி ரமயா க்ஷமயா ச தத்தஹஸ்தம் சமயே ரகுது ரகு துரீண மானயேதாஹ. மணிபாதாவணி மணிபாதுகா மம பாரணம் மம பாரணாம் சமயே அடியேனது உயிர் பிரியும் தருவாயில். பாரணம்னா டிரான்சிட்னு அர்த்தம், உன்னை விட்டு போகிறது. இதெல்லாம் நாம் அப்படி அர்த்தம் பண்ணிக்கணும். நம்ம அடியேனுடைய உயிர் போகும் தருவாயில் மானயேதாக பெருமதிப்புக்குரிய ரங்க துரீண ஸ்ரீரங்கநாதனை ரமயா க்ஷமயாச்ச ஸ்ரீதேவி மற்றும் பூமி பிராட்டியுடன், ரமயா லக்ஷ்மி ஆயிடுத்து, க்ஷமயான்னா பொறுமையில் சிறந்த பூமி பிராட்டி, அதனால் க்ஷமயான்னே சொல்லிவிடுவா பூமி பிராட்டியை. ஸோ ரமயா க்ஷமயா ச ஸ்ரீதேவி மற்றும் பூமி பிராட்டியுடன் தத்த ஹஸ்தம் கைகோர்த்த நிலையில் ஸ்ரீரங்க பெருமாள் வரணுமா, இந்த பக்கம் லக்ஷ்மி ஸ்ரீதேவி, அந்த பக்கம் பூதேவி, அவளோட கையை கோத்துன்னு வர்றாராம் பெருமாள். அப்படி நிலையில் திசந்தி அடியேன் சேவிக்கும்படியாக செய்ய வேண்டும். என்னுடைய உயிர் போகும் தருவாயில் இது நடக்கணும். எப்படின்னா ஸ்ரீதேவி பூதேவியுடன் இது மாதிரி பெருமாள் கைகோர்த்த நிலையில் நான் சேவிக்கும்படி செய்ய வேண்டும் பாதரட்சை. நான் பாதரட்சை தான் கூட்டின்னு வர முடியும் பெருமாளை, அதனால் அந்த ரிக்வெஸ்ட். அதுக்கப்புறம் மண் மஞ்சுலைகி பிரணாதைகி, அதுக்கு மேலே உமது ரத்னமணிகளின் இனிமையான ஓசையையும் ஸ்ரவசோஹோ அடியேன் கேட்கும்படி அனுகிரகிக்க வேண்டும். அதுவும் ஒரு ரிக்வெஸ்ட். நீங்கள் வரும்போது பெருமாளை நான் சேவிச்சா மாத்திரம் போகாது, உம்முடைய ரத்னமணிகளின் ஓசையையும் இனிய ஓசையும் நான் கேட்க வேண்டும். எப்போ? என் அடியேனது உயிர் பிரியும் தருவாயில். இதுதான் சுவாமி தேசிகனோட ரிக்வெஸ்ட்டு மணிபாத ரக்ஷைக்கு. ஸ்லோகத்தை படிக்கலாம்னு நினைக்கிறேன் நம்ம. ஸ்ரவசோஹோ மம பாரணாம் திசந்தி மணிபாதாவனி மஞ்சுளைஹி பிராண பிரணாதைஹி ரமயா க்ஷமயா ச தத்தஹஸ்தம் சமயே ரங்கதுரீண மானயேதாக மானயேதாக ரொம்ப மரியாதைக்குரிய பெருமான்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.